சில மனப்பதிவுகள், மன அமைப்புகள் உங்கள் மனத்தாலேயே கண்டுபிடிக்க முடியாத வகையிலே உங்கள் ஆழத்தில் ஒளிந்து கொண்டு, நீங்கள் காண முடியாத விதத்தில் இருந்து கொண்டு, ஆனால் இந்த உலகத்தை நீங்கள் எப்படி காண வேண்டும் என்று அது முடிவு செய்து கொண்டு அதன் தன்மைக்கேற்றார் போல இந்த உலகத்தையே காண வைக்கின்ற வாசனைகள், இவைகளிலிருந்தெல்லாம் சுதந்திரம் அடைவதுதான் நிஜ சுதந்திரம். ஆழ்ந்து கேளு. The obsessive compulsive patterns உங்களுக்கு தெரிந்தே உங்கள் வாழ்க்கையை கட்டுப்படுத்தும், உங்களை பல்வேறு விஷயங்களை செய்ய தூண்டும். தவறென்று தெரிந்தும், துக்கம் என்று தெரிந்தும், கொடூரமானது என்று தெரிந்தும் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் சிதைத்துக் கொள்ளுகிறீர்கள், சீரழித்துக் கொள்ளுகிறீர்கள் என்று தெரிந்தும் செய்ய தூண்டுகின்ற மன அமைப்புகள். உதாரணம் சொல்லணும்னா போதை பழக்கங்கள்.